சென்னை ஈசிஆரில் நடைபெற்ற நடிகர் சூர்யாவின் படப்பிடிப்பு பணிகள் போலீசாரால் நிறுத்தப்பட்டதாக கூறப்படும் நிலையில் அங்கு நடந்தது என்ன? திட்டமிட்டபடி படப்பிடிப்பு நடத்தப்பட்டதா இல்லையா என்பது குறித்து எமது செய்தியாளர் நந்தகோபாலிடம் கேட்கலாம். நந்தகோபால், வணக்கம். இப்ப நடிகர் சூர்யாவுடைய படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டதா? இந்த விவகாரத்தில் அங்கு நடந்ததுதான் என்ன? முழு விவரங்கள்.
நடிகர் சூர்யாவின் 45வது திரைப்படம் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இதனை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த படப்பிடிப்பானது செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே வெளிச்சை கிராமத்தில் கடந்த 2 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த படப்பிடிப்பானது இரவு பகலாக தற்போது 2 நாட்களாக நடைபெற்று வரும் சூழலில் நேற்று இரவு இந்த படப்பிடிப்பு நடைபெறும் போது கேளம்பாக்கம் காவல் ஆய்வாளர் வெங்கடேசன் தலைமையில் போலீசார் இந்த படப்பிடிப்பை நிறுத்தப்பட்டுள்ளது. அதாவது முறையான அனுமதி பெறவில்லை என்ற ஒரு புகார் எழுந்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் காவல்துறையினர் நேரடியாக இரவு நேரத்தில், நள்ளிரவு நேரத்தில் இந்த படப்பிடிப்பானது நிறுத்தப்பட்டுள்ளது. இதில் கடந்த 2 நாட்களாக அந்த பகுதியில் பேனர் அமைப்பது, ராட்சத பேனர்கள் வைத்து அந்த மேடைகள் அமைப்பது, பெரிய ராட்சத கிரைன் மூலியமா அந்த பகுதியிலிருந்து மேடைகள் அமைத்து படக்குழுவானது படப்பிடிப்பை நடத்தப்பட்டு வருகின்றனர். படப்பிடிப்பு முடியும் தருவாயில் இந்த படப்பிடிப்பானது தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதாக நிறுத்தப்பட்டுள்ளது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பகுதியில் வெளிச்சை கிராமத்தில் உள்ள அந்த ஏரியில் படகு மூலியமாக சவாரி செய்து அதன் மூலம் இந்த பாடல் காட்சியும் இடம்பெறுவது போன்ற காட்சிகளும் படப்பிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்காக படக்குழுவினர் முகாமிட்டு கடந்த 2 நாட்களாக இந்த பகுதியில் முழுவதும், அந்த வெளிச்சம் பகுதி முழுவதும் முகாமிட்டுள்ளனர். இதில் வைக்கப்பட்ட பேனர்கள், ராட்சத பேனர்களும் தற்போது அகற்றப்பட்டு வரும் சூழலில் காலை முதலே இந்த பகுதியிலிருந்து இங்குள்ள அனைத்து பொருட்களும் அகற்றப்பட்டு வருகின்றனர். மேலும் இந்த பகுதியில் இடையூறு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டு வரும் நிலையில் இன்று இந்த படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டுவது சினிமா துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி நந்தகோபால்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.